அண்மை செய்தி. பெரம்பலூர் பட்டியலின மக்கள் வசிக்கும் தெருக்களில் செல்ல முடியுமா என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கோவில் விவகாரம் தொடர்பாக கட்ட பஞ்சாயத்து கூடாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ வேதமாரியம்மன் கோவிலின் தேர் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வருவதற்காக மற்றொரு தரப்பு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறி அதே கிராமத்தைச் சேர்ந்த வினோத்குமார் மற்றும் மணிவண்ணன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவில் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய தெருக்களில் தேர் வருவதை உறுதி செய்ய ஆட்சியர் உள்ளிட்டோருக்கு உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது குறிப்பிட்ட தெருக்கள் மிகவும் குறுகலானவை என்பதால் தேர் செல்வதில் சிக்கல் இருப்பதாக தமிழக தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து கோவில் விவகாரத்தில் அமைதி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் அதிகாரிகள் கட்ட பஞ்சாயத்து நடத்தினால் அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நீதிபதி வேல்முருகன் எச்சரித்திருக்கிறார். மேலும் தெய்வங்கள் வழிபடும் இடத்திற்கு அனைத்து தரப்பினரையும் எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி அனுமதிக்க வேண்டும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பின்னர் குறிப்பிட்ட தெருவுக்குள் தேர் செல்ல முடியுமா, சாலையின் அகலம், தேரின் நீள அகலம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்து பெரம்பலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவருக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.